சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி இந்த நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் மலையை வலம் வருவதும் முருகப்பெருமானை வழிபடுவதும் சிறப்பான வாழ்வை அமைத்து கொடுக்கும். ராஜ கிரகங்களான சந்திரனும் சூரியனும் பலம்பெறும் மாதம் என்பதால் சித்திரை மாத பௌர்ணமி வழிபாட்டுக்கு உரியதாக மாறியிருக்கு. யமதர்மனின் கணக்காளராக இருந்து உலக உயிர்கள் அனைத்தின் பாவ புண்ணிய கணக்குகளை பாரபட்சம் இன்றி எழுதும் பணியை செய்பவர் சித்திரகுப்தன். சித்ரா பௌர்ணமி அன்றுதான் சித்திரகுப்தன் அவதரித்த நாளாக புராணங்கள் குறிப்பிடுது. ஒரு முறை கைலாயத்தில் இருந்த பார்வதி தேவி பொழுதுபோக்காக ஒரு அழகிய ஆண் குழந்தையின் உருவத்தை சித்திரமாக வடித்தாள். அப்போது உலகிற்கு படியளிக்கும் பணியை செய்துவிட்டு வந்த ஈசனிடம் தான் வரைந்த சித்திரத்தை பார்வதி தேவி காட்டினாள். அந்த ஓவியம் சிவபெருமானை கவர்ந்தது. அப்போது அவருக்கு ஒன்று நினைவு வந்தது. விதி முடிந்த மனித உயிர்களின் உயிரை பறித்து பூமி தாயின் பாரத்தை குறைக்கும் பணியை செய்பவர் யமதர்மன். அவர் அதிக வேலைப்பழு காரணமாக தனக்கு ஒரு உதவியாளரை தரும்படி ஈசனிடம் கேட்டிருந்தார். அது பற்றிய நினைவு வந்ததும் பார்வதி தேவி வரைந்த ஓவியத்தை கையில் எடுத்து அதில் தன்னுடைய மூச்சுக்காற்றை செலுத்தினார். அந்த சித்திரம் உயிர் பெற்றது. சிவசக்தியின் அம்சமாக சித்திரத்தில் இருந்து உயிர் பெற்றதால் சித்திரகுப்தன் என்ற பெயர் வந்தது. சித் என்பது மனம் என்பதையும் குப்தா என்பது மறைவு என்பதையும் குறிக்கும். அதாவது மனித மனங்களில் மறைந்திருக்கும் பாவ எண்ணங்களையும் மனதார செய்யும் நல்ல செயல்களையும் கவனித்து அதற்கு தகுந்தாற் போல பாவ புண்ணிய கணக்குகளை எழுதுபவர் என்பதால் இந்த பெயர் வந்தது. சித்திரகுப்தன் பிறக்கும் போதே தனது கையில் ஏடு மற்றும் எழுத்தாணியோடு பிறந்தவர். எல்லார் வீட்லேயுமே சித்திரகுப்தர் படம் இருக்காது. அதனால விநாயகர் படத்தை பூக்களால் அலங்கரித்து படத்துக்கு சந்தனம் குங்குமம் வச்சு பழங்கள், காய்கறிகள், வேப்பம்பூ பச்சடி, பச்சரிசியுடன் கலந்த வெல்லம், இனிப்பு கலந்த கலவை சாதங்கள் போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைக்கலாம். ஐந்து முக குத்துவிளக்கு ஏற்றி நம் மனதில் உள்ள தீய எண்ணங்களை விலக வேண்டும் என்று சித்திரகுப்தனுக்கு தீபாராதனை காட்டி வழிபட வேண்டும். நான் செய்த மலையளவு பாவங்களை கடுகளவாகவும் கடுகளவு செய்த புண்ணியத்தை மலையளவாகவும் எழுதி கொள்ள வேண்டும் சித்திரகுப்தரே அப்படின்னு மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். அன்று நாம் செய்யும் தான தர்மத்துக்கு மலையளவு பலன் உண்டு என்பதால் நிவேதித்த பிரசாதத்தை கொஞ்சம் நாம் எடுத்துக்கொண்டு அதனை ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்ய வேண்டும். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சித்திரகுப்தருக்காக ஒரு தனி கோயில் இருக்கு. சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தருக்கும் சித்திரலேகாவுக்கும் திருக்கல்யாணம் நடக்கும். இதைத் தொடர்ந்து சித்திரகுப்தர் மற்றும் சித்திரலேகா இருவரும் வீதி உலா வருவாங்க. மனிதர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலையும் மனிதர்களுக்கு மேலான ஒரு சக்தி தொடர்ந்து கண்காணிக்கிறது. அதனால தீய செயல்களை விடுத்து நல்ல செயல்களை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதே சித்ரா பௌர்ணமியோட ஒரு முக்கிய நோக்கம்.